ஜீவன் முக்தரை சேவித்தோர் sivan அயன் நெடுமாலான மூவரும் மகிழ நோன்பு முழுவதும் செய்து ஜென்ம பாவனம் ஆனார் என்று பழமறை முழங்கும். நமக்கு உபாசனாமூர்த்திகளாக வச்சிருக்கக்கூடிய மும்மூர்த்திகளும் அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்களுடைய பாவங்களை போக்குறதுக்கு இவர் தான் சொல்கிறார், நமக்கு வேறு ஆதாரம் இல்லை. கைவல்லித்தார் தான் தாண்டவராய சுவாமி தான் சொல்கிறார், தைரியமாக சொல்கிறார். அந்த மும்மூர்த்திகளும் அவங்க செய்த பாவங்களை இது போல் ஞானியை வணங்கி தான் அந்த பாவங்களை போக்கிக்கினாரு போக்கிக்கினாங்க. ஜென்ம பாவனம் ஆனார் என்று பழமறை முழங்கும் வேதங்கள் சொல்லுது. இப்போ அவங்களுக்கே அந்த கதின்னா இப்போ நாம் ஏன் அப்படிப்பட்டதை அடையக்கூடாது? அதில் என்ன குற்றம் இருக்குது? தடை என்ன இருக்குது? இல்லை கெடுதல்ன்றது எதுனா இருக்குதா? முன்னிலும் மேன்மையாக. இப்போது அந்த அட்சரங்க நம்ம செவ்வையாக உக்காந்துக்கின்னு அந்த அட்சரங்களை சொல்லும்போது உடலில் இருக்கக்கூடிய அவயங்கள் சீர்படுது ஒன்று, இரத்த ஓட்டம் மூளைக்கு அதிகமாக பகிரப்படுது, மூளை நல்லா செயல்படுது. மூளை நல்லா செயல்படுறதுனால நமக்கு அறிவு தெளிவு. அப்போ தெளிவு வந்ததுனாங்க எல்லாரை விட நாம் சிறப்பாக வாழலாம், சிறப்பான செயல்களை செய்யலாம். இப்போ எப்படி சுவாமி விவேகானந்தர் இந்த கருத்துக்களை எடுத்துக்கின்னு உலகம் பூரா கொண்டு போய் கொடுத்தாருன்னு சொல்லும்போது அவருடைய குருநாதருடைய அனுகிரகம், இவருடைய சொந்த திறமை, அது தியானம். அவர் ஒரே சிட்டிங்கில் அந்த சமாதி நிலையை அடைஞ்சிட்டார். கீழே வந்து மற்ற சீடர்கள் எங்கடா நரேந்திரன் எங்கடா நரேந்திரன் சாமி, அவர் நீங்கள் உபதேசம் பண்ணீங்க, அவர் தியானம் பண்ணுகிறார் மேல் மாடியில். அடிக்கிற ஓடு ஓடு அவன் நம்மளெல்லாம் விட்டுட்டு போ ஒதிரத்து போகிறது பார்க்குறான். போய் எழுப்பி நான் சொன்னேன்னு சொல்லிட்டு கூட்டின்வான். அப்படி அவருக்கு மனம் குவிதல் அடையக்கூடிய நிலை இயல்பாக இருந்தது. அதான் அதை முற்பிறவிகளில் செய்த தவ பயன் அவருக்கு அதுபோல் அமைஞ்சிருக்கு. இது ஒரு பிறவி, அவங்க எங்கள் குருநாதர் சொல்ல ஒரு பிறவி இருக்க வந்தவங்க அவங்கெல்லாம் எப்படி ஒரு பிறவி இருக்கக்கூடிய, அதனால் அந்த நிலையை அவங்களுக்கு கிடைச்சிது. இந்த கருத்தை எவ்வளோ தூரத்துக்கு எடுத்து வர்றார் அவர். அந்த நான் பல புத்தகங்கள் எழுதியிருக்கிறார். அந்த பக்தி யோக நூல்களை படிக்க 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 நமக்கு தெவிட்டாத அளவுக்கு அந்த அவர் பக்குவமாக அதை சொல்கிறார். அவருக்கு அந்த சாதுரியம் குரு முகாந்திரமாக அவருக்கு கிடைக்குது. சாதாரணமாக நம்ம படித்தாலாம் அவர் எல்லாத்தோட நூல்களை ரொம்ப அழகாக இப்போ நம்மளாம் ரொம்ப படிக்கிறதுக்கு நேரம் எடுத்துக்கிறோம். அவர் அப்படி இல்லை. இப்போ கண்ணை மூடிக்கினே அவர் புக்கு தொட்டார்னா அந்த புக்கை அவர் படிச்சிடுறார். அது ஒரு திவானோட இதிலிருந்து அந்த லைப்ரரி நூலை ஒரு நாளில் படித்து முடிச்சிட்டேன்னு சொல்லிட்டு அவருடைய வரலாறில் சொல்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு அது போல் ஒரு உள்ளுணர்வு, அமைஞ்சிருக்குது. நமக்கெல்லாம் நாம் படித்தா ஒன்றும் புரியல, வாத்தியார் சொல்லியும் புரியல, எத்தனை வருஷம் பத்து வருஷம் இருபது வருஷம் படிச்சுட்டு கூட அப்போ எல்லாம் வாழ்க்கையெல்லாம் படித்து கூட நமக்கு எதுவும் மனசில் நிற்கலை. சரி, குருவை அடுத்து உபதேசம் வாங்கணும், அது ஏன்னா ஒழுங்காக நாம் தியானம் பண்ணுறோமான்னா பிள்ளைங்களை உருவாக்கிறேன். என்னப்பா பண்ணுறேன், எங்கே சாமி இது இந்த குடும்ப தொல்லையே தாங்கலை, ஒரு நாள் கூட என்னால் உக்காந்து பண்ண முடியலன்னு சொல்கிறக்கூடிய பிள்ளைகளை தான் நான் பார்க்குறேன். ஆனால் பண்ணலைன்னா விட்டு போடும்பா, இது எதுவும் பயனில்லாமல் போயிடும். கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் ஒரு நான் நான் ஒரு அஞ்சு நிமிஷம் உக்காந்தேன், பத்து நிமிஷம், குறைஞ்சபட்சம் ஒரு நாழிகை நேரம்னு சொல்லிட்டு பெரியவங்க வகுத்துருக்குறாங்க. நாம் ஒரு அரை மணி நேரமாகிலும் guru கொடுத்ததை அல்லது ஈஸ்வர நாமோச்சரணமோ அல்லது ஈஸ்வர தியானமோ அல்லது guru கொடுத்த அந்த வாக்கியத்தையோ ஒரு தினமும் ஒரு அரை மணி நேரமாகிலும் நம்ம அதை பழகிக்கணும். பழக பழக எல்லாம் அதை விட்டு வரமாட்டோம். நமக்கு அந்த திவ்ய காட்சிகள் ஒன்று ரெண்டு கிடச்சிதுன்னா அதுக்கப்புறம் அதில் நமக்கு காட்சி பற்று விடாத நிலை தோன்றிவிடும். அந்த கிடைக்கிற வரைக்கும் முயற்சி பண்ணோம்னாக்கா நமக்கு நம் நமக்கு நாம் பிறக்கும்போது அந்த ஜனன கால ஜாதகத்தில் எந்த கிரக நிலைகள் வகுப்பெற்று இருக்குதோ அதுக்குண்டான தேவதைகள் நமக்கு அனுகிரகம் பண்ணுறாங்க, காட்சி கொடுக்குறாங்க. ஒரு சிலருக்கு வந்து சுவாமி விவேகானந்தர் மாதிரி இருக்கிறவங்களுக்கு, ராமகிருஷ்ணர் மாதிரி இருக்கிறவங்களுக்கு அவங்க நேருக்கு நேராக பேசக்கூடிய நிலை வருது. நமக்கு காட்சி மட்டும் கொடுக்குறாங்க, அனுகிரகம் பண்ணுறாங்க, ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. அது போல் அவங்க பேசக்கூடிய நிலை யாருக்கு இப்போ அந்த பூர்வ புண்ணியம் இருக்குதோ அவங்கக்கிட்ட அவங்கெல்லாம் நான் பேசுனதான், அவங்க இதை சொன்னாங்க, இதை செய்ய சொன்னாங்க அப்படின்னு வருது. எங்களுக்கு அவங்கள அவங்களுடைய காட்சிகள் கிடைச்சது, அவங்களுடைய ஆசீர்வாதம் கிடைச்சது, எல்லாத்தோட குருவோட அனுகிரகம் கிடைச்சது. guru தான் இப்போ இங்கே பிற இதுக்கு வந்து நமக்கு அந்த முக்தி பெறணும்னு சொன்னால் யாரும் வேறு எந்த எந்த உபாசனாமூர்த்தியும் எந்த தேவதையும் யாரும் கொடுக்க மாட்டாங்க. கேட்டால் கேட்குறதெல்லாம் கொடுப்பாங்க. பொன் பொருள் போகங்களெல்லாம் எவ்வளோ கேட்குறோமோ அவ்வளவும் வாரி வாரி கொடுப்பாங்க. ஆனால் இந்த ஞானத்தை யாரும் கொடுக்க முடியாது, குருநாதர் ஒருத்தர் தான் கொடுக்க முடியும். இப்போ ஞானத்தின் மிக்கார் நரரின் மிக்கார், இப்போ மானிடர்களோட உயர்வானவன் அப்படின்னு சொல்கிறார் திருமூலர்.
ஞானம்தான் பிரதானம். இப்போது ஞானம்னா அது ஏதோ பெரு ஒரு இதுன்னு சொல்லிட்டு போடகமாக வந்து நம்ம அடைய முடியாது அவங்கெல்லாம் அப்படின்னு சொல்கிற மாதிரி நமக்கு பரவலாக ஒரு கருத்து. எல்லாரும் அனுபவ அடையலாம். இந்த ஞானம் என்பதுன்னா அந்த ஜீவாத்மாவும் பரமாத்மா, அந்த ஜீவாத்மா முதல்ல அந்த முப்பத்தாறு தத்துவங்களை நமக்கு தெரிஞ்சுக்கணும். அந்த முப்பத்தஞ்சு அறிவு ஒன்று இல்லாதன ஐயேழும், இந்த ஐயேழு முப்பத்தஞ்சு என்னது? அறிவு இல்லாத ஜடப்பொருள். அந்த முப்பத்தாறாவது தத்துவமாக இருக்கிறது தான் அறிவு. அதுதான் நாம, அதுதான் ஜீவாத்மா. அறிவு ஒன்று இல்லாதன ஐயேழும் ஒன்றும். அந்த அறிவு தான் நாம் எதை கொண்டு நாம் நுணுகி நுணுகி ஆறாயிரமோ அந்த அறிவு தான். அறிவு கொண்டு இதெல்லாம் அறிகிறோம், உணர்ந்துக்கிறோம். அந்த அறிவு தான் நமக்கு ஜீவாத்மா. இப்போ தியானம் பண்ணும்போது என்ன அந்த ஞானம்ன்றது எப்படின்னா, அது உணர்வு பொருளாக இருக்கக்கூடியது. ஞானம் என்பது உணர்வு பொருளாக இருக்கக்கூடியது. நம்ம உடலில் அது உணர்வு வடிவமாக தான் நமக்கு புலப்படும். திண்ம பொருளாகவோ வேறு வகையாகவோ நாம் அந்த மாதிரி நாம் அந்த ஞானம் என்பதை பெற முடியாது. நாம் இப்போது பசி, குருநாதர் ப என்ன பண்ணுறாரு, அவர் சாப்பிட்டுங்கிறத ஒரு கவனம் எடுத்து நமக்கு கொடுத்த மாதிரி அந்த உபதேச வாக்கியத்தை நமக்கு அசமச சயோகத்தோடு சேர்த்து கொடுக்குற. அன்னை தன் சிசுவை ஐயன் ஆமை மீன் பறவை போல தன்னகம் கருதி நோக்கி தடவி இச்சன்னதி இருத்தி நமக்கு கொடுக்குறார். அதை கொண்டு அதை நாம் டெவலப் பண்ண வேண்டாம். இப்போ எல்லாருடைய இருத இருதயத்திலையும் அந்த எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸ் இருக்குது. அது இல்லைன்னா அது இயங்காது. நமக்கு உணர்வு வந்து வெளிப்பட்டு இதையெல்லாம் நாம் உலாத்த முடியாது. அந்த இருதயத்தில் இருக்கக்கூடிய அந்த எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ், அந்த இப்போ எப்படி ஒரு காந்தம் இன்னொரு இரும்பு துண்டு மேலே தேய்ச்சோம்னா அந்த இரும்பு துண்டும் காந்தமாகுதோ, அதை போல் நம்முடைய இருதயத்தில் இருக்கக்கூடிய அந்த பவரை படிப்படியாக படிப்படியாக தியானத்தை கொண்டு நாம் அதிகரிக்க செய்கிறோம், வளர்த்துக்கிறோம், உருவாக்குறோம். அது வளர வளர உருவாக உருவாக மற்ற எல்லாவற்றையும் நமக்கு அது கிட்ட கொண்டாந்து கொடுத்துடுது. எல்லா தேவதைகளையும் நமக்கு அறிமுகப்படுத்துது. நம்ம எதை நினச்சி இப்போது பணம் வேணும்னு சொன்னாக்கா பணத்தை கொடுக்குது, போகங்கள் வேணும்னு சொன்னால் போகத்தை கொடுக்குது. இப்போ நமக்கு இந்த இந்த சாமியார் கூட நமக்கு உதாரணம். அது போல் எந்த சாமியார்? நித்யானந்த சாமி. என்ன வேண்டி நாம் செய்கிறோமோ அது கொடுக்குது.
அதுக்கு நமக்கு ஆரம்பத்தில் நான் சொல்கிறாங்க, நித்திய அனித்தியங்கள் நிர்ணயம் தெரி விவேகம், மத்திய ஏகபரங்கள் வரும் போகங்களில் நிராசை, சத்தியம் உரைக்க வேண்டும் சமாதி என்ற ஆறு கூட்டம், முக்தியை விரும்பும் இச்சை மொழிவர் சாதனம் இந்நான்கு. முக்தி அடைய வேண்டும் என்கின்ற இந்த பிறவிலேயே நாம் அடைய வேண்டும் என்கின்ற அந்த ஆசை மட்டும்தான் கொள்ளணும். மீதி எல்லாவற்றையும் நாம் நிராசையாக இருக்கணும், ஆசை இல்லாமல் பழகணும். எது எது மேலெல்லாம் நம்ம பற்றுக்கோடாக இருக்கிறோமோ அதெல்லாம் கிடைக்கும். தியானன்றது லேசான பொருள் இல்லை. நம்ம என்ன நினைக்கிறோமோ என்ன கருதுகிறோமோ அவைகளை கொண்டு வந்து நமக்கு கொடுக்கும். அது அதனால தான் குரு முகாந்திரமாக பெறணும். குரு முகாந்திரமாக பெறணும்னா குரு வந்து நமக்கு எதை அடைய வேண்டுமோ அதுக்கு மட்டும்தான் அவர் அதை நமக்கு கொடுக்குறார். அது கொடுக்கறதுக்கு வழி செய்கிறார். மற்றதெல்லாம் அவர் தடை பண்ணுறார். இப்போது இப்போ தற்குறி மாதிரி அவங்களே நூல் படித்து ஒரு சிலரெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய படிச்சுட்டு நிறைய பேசுவாங்க, நான் இதை அடைஞ்சேன் இதை அடைந்தேன்னா. ஆனால் நல்லது அடைஞ்சாங்களான்னா நல்லது அடையிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் வெரி வெரி அரிது, ரொம்ப அரிது. நல்லது கிடைக்காது. குரு முகாந்திரமாக தான், குரு தான் நமக்கு நல்வழிப்படத்த படுத்துகிறவரே. திருமூலர் தான் அதுக்கு நல்லா சான்றாக நிறைய கொடுக்குறாரு குரு பற்றி. பக்தி பணிந்து பரமடி நல்கி சுத்த உரையால் துரிசர சோதி சோதித்து சத்தும் அசத்தும் சதசத்தும் காட்டலால் சித்தம் இறையே சிவகுருகமே. சாட்சாத் ஈஸ்வரன் தான்பா அவ குரு குருநாதர்னு சொல்கிறார். ஏன்னா மும்மலங்களையும் நீக்கி நல்வழிப்படுத்துகிறார். சுத்த sivan குருவாய் வந்து தூய்மை செய்து அத்தனை நல்கருள் காண அதிமூடர் பொய்த்தகு கண்ணால் நமரென்பர் புண்ணியர் அத்தன் இவன் என்று அடிபணிவாரே. இப்போ பாமர மக்களெல்லாம் அவன் போ இப்போ ஒரு ஜிப்பா ஒன்று போட்டுக்கணும், பைய ஒன்று வச்சுக்கின்னு வந்துட்டான் அவெல்லாம் ஞானின்னு சொல்லிட்டு யோசிச்சிருப்பான். ஆனால் உண்மையான மாணாக்கருக்கு வந்திருக்கிறது சாட்சாத் ஈஸ்வரன் தான். வந்து ம மானிட உடலை தாங்கி வந்திருக்கிறது சாட்சாத் சிவம். ஆப்தம் அங்கம் தானம் சத்பாவம். மாணவன் கொள்ள கொள்ள வேண்டியது ஆப்தம் அங்கம் தானம் சத்பாவம். ஆப்தம் குருநாதர் வாயிலிருந்து வர்றதெல்லாம் சாட்சாத் ஈஸ்வரன் தான் நமக்கு கொடுக்குறாரு. ஆப்த வாக்கியமாக கொள்ள மானுடர் சொன்னதான் நினச்சி விட்டுடக்கூடாது. அவங்க வாயிலிருந்து வர்றதெல்லாம் ஞானம்தான், ஞானப்பாதைக்கு வழிவகுக்கிறது தான், நமக்கு பிறவி இல்லாமல் பண்ணுறது தான். ஆப்த வாக்கியமாக கொள்ளணும். அங்கம் நம்முடைய உடலால் என்ன பணிவிடைகளெல்லாம் குருநாதருக்கு செய்ய முடியுமோ, அவர் குளிப்பாட்டுறது, அவருடைய துணிமணிகள்லாம் துவைச்சி கொடுக்கறது, இந்த மாதிரி எல்லாம் அங்கத்தால் செய்ய முடிஞ்சதெல்லாம் அவருக்கு பணிவிடைகளை செய்யணும். தானம், நம்ம இடத்துல என்ன பொருள் இருக்குதோ குருநாதர் கொடுத்து கொடுத்து அவரை வாழ வைக்கணும்.
சத்பாவம். இந்த மானுட சரீரத்தோடு வந்திருக்கிறது சாட்சாத் ஈஸ்வரன் தான், அவர் மானிடர் இல்லை அப்படின்ற அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை மனத்தில் கொள்ளணும். ஆப்தம், அங்கம், தானம், சத்பாவம். அப்படி இருந்தால் தான் குரு கிட்டிருந்து முழுமையான நாம் அடைய முடியும். இந்த பிறவிலேயே நாம் அந்த ஞானத்தை அடைஞ்சி முக்தி பேர் பெற்று மீண்டும் பிறவா நிலையை எய்த முடியும். அப்படி இல்லைன்னா எதுவும் கிடைக்காது. குருநாதரை நாம் பணியிலன்னு சொன்னால் பக்தி பணிந்து பரவுமடி நல்கி சுத்த உரையால் துரிசர சோதித்து சத்தும் அசத்தும் சதசத்தும் காட்டலால் சித்தம் இறையே சிவகுருவாமே. எல்லா உலகுக்கும் அப்பாலோன் இப்பாலாய் நல்லார் உள்ளத்து மிக்கருள் நல்கலால் எல்லாரும் உய்யக்கொண்டிங்கே இருத்தலால் சொல்லாந்த சர்க்குரு சுத்த சிவமே. அவர் சாட்சா சிவபெருமான் தான் சொல்லிட்டு ஈஸ்வரன் தான் சொல்லிட்டு நமக்கு திருமூலர் சொல்கிறார். அப்படிப்பட்ட நிலையில் இருக்கக்கூடிய குருவை வணங்கி அவரிடத்துல நாம் உபதேசம் பெற்று அவர் காட்டுற வழியை கடைப்பிடித்து மீண்டும் அதாவது மீண்டும் பிறவி எடுக்காத நிலையாகிய அந்த ஜீவன் முக்தி அடைய வேண்டும். அந்த ஜீவன் முக்தி திசையில் தான் நாம் இந்த இந்த ஜீவ திசையிலேயே இந்த மா மானிட சரீரத்தில் அரிதரிது அரிதாய் பெற்ற இந்த மானிட சரீரம் இருக்கும்போது தான் இவையெல்லாம் பெற முடியும். இந்த ம மனிதனுக்கு மட்டும்தான் அந்த ஒரு நல்ல கதி கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு. மற்ற எந்த ஜீவராசிகளுக்கும், ஏன் தேவலோகத்தில் இருக்கிற தேவர்களுக்கும் அந்த வாய்ப்பு இல்லை, பாதாள லோகத்தில் இருக்கக்கூடிய அசுரர்களுக்கும் அந்த பாக்கியம் இல்லை. மானுடர்களுக்கு மட்டும்தான் அந்த பாக்கியம் வழங்கப்பட்டிருக்கிறது, அடைஞ்சிருக்கிறாங்க. நாம் அந்த நிலையை இந்த பிறவிலேயே அடையணும் அப்படி இந்த அதிதீவிர மனத்தோடு நாம் பயிற்சி பண்ணி பிறவி தப்பினால் எப்பிறவி வாய்க்குமோ. அடுத்து என்ன பிறவி வரும்? ஆடா வருமா, மாடா வருமா, புலியாக வருமா, பாம்பா வருமா? எந்த பிறவி கிடைக்குமோ? எந்த வினை நமக்கு நமக்கு நாமெல்லாம் தெ தெருது புத்தி தெருது, நல்வினை தீவினை தெருது, புண்ணிய பாவம் தெருது. அந்த எல்லா பாவ காரியங்களை நீக்கி எல்லா புண்ணிய காரியமே தான் நாம் ஏற்றின்னு வர்றோம். ஆனால் பல ஜென்மமாக செய் பல ஜென்ம விவித வித்தம் சஞ்சிதம் எல்லாம் எதை கொண்டு போக முடியும்? ஞான தடல் கொண்டு வெந்நீராக்கம் கிஞ்சித்த ஆகாயம் தான் கெட்டாமல் விட்டு போகும். விஞ்சின பிராரத்தத்தின் வினை அது அனுபவித்து தீரும். இந்த பிராரத்த வினை நாம் அனுபவித்து தான் போக்க முடியும். அனுபவிக்காத அகலாது தர்மா தர்மம் ஆகிய பூர்வ ஜென்மாந்தரம் செய் கர்மம். நாம் செய்து சேர்த்து வச்சிருக்கிற பல ஜென்மமாக சேர்த்து வச்சிருக்க அந்த புண்ணிய பாவ கர்மங்கள் நாம் தான் அனுபவித்து தீர்க்கணும். அனுபவிக்காது அகலாதுன்னு சொல்லிட்டு அச்சுதாச சாமி சொல்கிறார். அப் அந்த சஞ்சித ஆகாமிய பிராரத்த வினைகள் யார் போக்கடிக்கிறார்னா சத்குரு தான் போக்கடிக்கிறார். இந்த பிறவியில் நாம் ஏற்ற அந்த கர்மங்களெல்லாம் யார் போகணும்னா, நம்ம தியானம் பண்ணோம்னா அந்த அட்சரங்கள் மனசில் ம அந்த மனசில் அந்த நூல்களெல்லாம் சொல்கிறது இதை என்கின்ற நாடியில் பதிவாயிருக்குது. நாம் அதை கை கொள்ள கை கொள்ள அதை இல்லாமல் போடும். அதை இப்போ எப்படி ம மனதை தூய்மையாக்கி இல்லாமல் பண்ணுது. எது பண்ணுது? குரு கொடுத்த அந்த வாக்கியம், குரு உபதேசம். அந்த உபதேசம் இப்போ இப்போ தான் ஆப்தம் அங்கம் தானம் சத்பாவம் சொல்லுவோமே, அதுபோல் சாட்சாத் ஈஸ்வரன் தான் நமக்கு உடல் தாங்கி வந்துடுது. அது நல்ல சீடர்களாக இருந்தால் அவரை பார்க்கும்போது, அவரிடத்துல நாம் பெறும்போது, அவர் நம்மளை அஸ்தம தலை மேலே கையை வச்சு ஆசீர்வாதம் பண்ணும்போது அப்பப்போ அப்பப்போ அதெல்லாம் நமக்கு அனுபவமாக கிடைக்கும். அந்த உணர்வு வடிவமாக நமக்கு அந்த ஞானத்தை வெளி வெளிக்கொண்டுறதுக்கு அவங்க வழிவகை செய்கிறாங்க. அந்த உணர்வு வடிவமாக இருக்கக்கூடிய அந்த பொருளை நாம் இந்த பிறவிலேயே அடைந்தோம் என்றால் மீண்டும் அந்த அடையிறதுக்கு பேர் தான் ஜீவன் முக்தி. முக்தி அந்த முக்தி நிலையை பெற்றோம்னா மீண்டும் பிறவி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் சத்து நூல்கள்லாம் சொல்லுது, வேதம் சொல்லுது. வேதத்தை விட்ட அறம் வேறில்லை, வேதத்தில் ஓதத்தகும் அறம் எல்லாம் உள, தர்க்கவாதத்தை விட்டு மதிஞ்சர் வேதத்தை ஓதியே வீடு பெற்றார்களே. மதிஞ்சர்னு வரும்போது அங்கே ஞானிகள். வேதத்தை விட்ட அறம் வேறில்லை, வேதத்தில் ஓதத்தகும் அறம் எல்லாம் உள. ஆனால் நமக்கு அந்த வேதம் ஓதுறதுக்கு திறன் இல்லை, பக்குவம் இல்லை, யாரும் கொடுக்குறவங்க இல்லை. தெய்வகதியாக இப்போது கம்பர் காலத்தில் அரியாசனையில் இருந்து கவி பாடினார் அவர். அவை பிராட்டி கூழுக்கும் கஞ்சிக்கும் தென்னை மேலேருந்து கவி பாடினாங்க. அதை போல் இந்த ஞானம் மன்னர்களிடத்தில் இருந்த தெய்வகதியாக எப்படியோ கொடைக்கல் சாமி போன்ற பாமர மக்கள் கிடத்த கிடச்சி அவங்க தான் அடைஞ்சதை எல்லாரும் அடைய வேண்டும் என்கின்ற பெரும் கருணையினால் இது தெரு தெருவாக, ஊர் ஊராக, ம வீடு வீடாக எவ்வளோ முடியுமோ எனக்கு அவ்வளோ பேருக்கு அந்த ஞானத்தை கொடுத்தார். அது பெரும் பேர். இப்போ அவர் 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 எவ்வளோ நாங்கள்லாம் என்ன புண்ணியம் செய்தோம், ஏது பாக்கியம் காணோம்னு சொல்லிட்டு நம்ம கைவல்லித்தார் தாண்டவராய சாமி சொல்கிற மாதிரி என்ன புண்ணியம் செஞ்சோமோ அவருடைய தரிசனத்தை நாங்கள் பெறுவதற்கு, அவரிடத்துல உபதேசம் பெறுவதற்கு, அவர் எங்களெல்லாம் நல்வழிப்படுத்தி எங்களுக்கு இந்த ஞானத்தை கொடுத்தது. நாங்கள் எத்தனை பிறவி எடுத்தாலும் அவருக்கு தொண்டு செய்து மாளாது. அப்படிப்பட்ட குருநாதர்களை பெற்று நாம் இந்த ஜீவதசையிலேயே ஜீவன் முக்தி நிலையை அடைஞ்சு மீ மீண்டும் பிறவா நிலையை எய்த வேண்டும் என்று பிரார்த்தித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம். வேதமும் கலைகள் யாவும் விளங்கிய புலவ போற்றி, நாதமும் கடந்து நின்ற நாதனின் கருணை போற்றி, போதமும் பொருளுமாகி புனிதனின் பாதம் போற்றி, ஆதாரமாகி என்னுள் அமைந்த அரசே போற்றி போற்றி. ஆதி சர்க்குரு சங்கரர் வாழியே, அருள் வேதாந்த மரபெலாம் வாழியே, நீதி ஸ்ரீ நிர்மலானந்தரும் வாழியே, நிமல அச்சுதானந்தரும் வாழியே, ஜோதி ஸ்ரீ கங்காராம் சுவாமி வாழியே, சுகிதமாம் பிரம்மபீடமும் வாழியே, திகழ் குரு அருள் அன்பர்கள் வாழ வாழியே. கல்லாப்படையும் கருதாப்படையும் கசிந்துருகி நில்லாப்படையும் நின் அஞ்செழுத்தை சொல்லாப்படையும் துதியாப்படையும் தொடாப்படையும் எல்லா படையும் பொறுத்தருள்வாய் இறைவா கச்சி ஏகம்பநாதனே.